ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த இந்த நல்ல நாளில் உனக்கு இந்த நேரத்தில் நல்ல செய்திகளை கொண்டு உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். இந்த வாக்கினை கேட்கும் வரை உன் அம்மா உனக்காக இங்கே காத்து கொண்டிருப்பேன். அதற்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த நல்ல நாளில் இன்று எந்த ஒரு நல்ல செயலையும் தொடங்கிவிடக் கூடாது என்று நினைக்கின்ற நீ தெய்வத்தை வணங்கிவிடக் கூடாது என்று நினைக்க முடியாதல்லவா? ஏனென்றால் தெய்வங்களை எல்லாம் வணங்குவதற்கு அத்தனை உகந்த நாள் இந்த நாளில் நீ தெய்வத்திடம் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அதில் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். சொல்லும் பொழுது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இது சத்தியம். பலர் நீ தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது அது மிக விரைவாகவே உனக்கு நிறைவேறிவிடும் என்று சொல்வார்கள். நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலையும் புதிதாக இந்த நாளில் தொடங்க வேண்டாம். ஆனால் நீ ஏற்கனவே செய்து கொண்டிருக்கின்ற செயலை நீ வெற்றிகரமாக இன்று செய்ய வேண்டும். நிச்சயமாக உனக்கான வெற்றியானது தெய்வத்திடம் இருந்து கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு விடியலும் வெற்றி விடியலாக மாற வேண்டும் என்கின்ற அக்கறை எனக்கு உன்னை விட அதிகமாகவே இருக்கின்றது. என் குழந்தை தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைய வேண்டும். இந்த வாழ்க்கை எதையெல்லாம் கொடுக்க நினைக்கின்றதோ அதையெல்லாம் என் குழந்தை நீ மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் உன் அம்மா நானும் நினைக்கின்றேன். எத்தனையோ முறை என் குழந்தைக்கு ஏற்பட்ட தடங்களின் காரணமாக என் குழந்தை தனக்கு இருக்கின்ற நம்பிக்கையை நீ கைவிடத் தொடங்கிவிட்டாய். அப்படியானால் தெய்வம் உன்னோடு இருக்கும் வரை நீ எந்த ஒரு விஷயத்தையும் உன்னை எடுத்து, அதாவது முன்னெடுத்த காலை பின்னெடுத்து வைத்து விடாதே. இப்பொழுதெல்லாம் தெய்வம் இருப்பதை ஏதோ ஒரு வகையில் உணர்ந்து கொண்டு தான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நம்பிக்கை என்பது எப்பொழுதும் உனக்குள் இல்லாமல் போய்விடக்கூடாது. நீ இந்த வராகியானவளின் வாக்கினை கேட்கின்ற கேட்கும் பொழுது வரை நான் இங்கேயே காத்து கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, எந்த சூழ்நிலையிலும் உன்னை தத்தளிக்க விடாமல், எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை தவிக்க விடாமல், அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க உன் அம்மா நான் நிற்கின்றேன் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான வாக்கினை நான் தந்து கொண்டிருப்பதும் அதுதான் காரணம். நீ ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று உன் கைகளில் உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும்.
இந்த நம்பிக்கை மட்டும்தான் உனக்கான எல்லா நன்மைகளையும் உன்னிடத்தில் பெற்றுக் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கை அத்தனை சுலபமாக எல்லோருக்கும் அவர்கள் ஆசைப்பட்டதை உடனடியாக கொடுத்து விடாது. ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலை சற்றென்று மாறும் பொழுது அவரவர்கள் நினைத்ததை அடைந்து விடுவார்கள். அதுபோலத்தான் உனக்கும் ஆரம்பத்தில் எதுவுமே நடக்காதது போல தோன்றினாலும் திடீரென்று உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்தே தீரும். அந்த மாற்றத்தை உன் வாழ்க்கையில் இந்த வராகியானவள் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். எந்த நேரத்தில் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து விடுவேன் என்று அந்த நேரத்திலிருந்து நான் காட்டுகின்ற ஒவ்வொரு வழிகளையும் நீ சரியாக பின்பற்றி அதனை நடந்து கொண்டு இந்த தாயானவளிடம் அன்பினை முழுமையாக பெற்று கொண்டிருக்கின்றாய். அதனால் நீ தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு உனக்கு பலன் கிடைக்காமல் போய்விடாது என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் போதும். என் குழந்தையே, ஒரு நிமிட ஆசைக்காக செய்கின்ற சில தவறுகள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையை வாழ்நாள் முழுவதும் சின்னா பின்னமாக ஆக்கிவிடும். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஆசையை அடக்க வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? ஐம்புலன்களையும் அடக்குவதற்கு உனக்கு தெரிய வேண்டும். ஒரு செயலை இப்பொழுது நாம் செய்துவிட்டோம் என்றால் அது எத்தனை பேரின் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதை செய்ய வேண்டும். மாறாக நமக்கு நாம் ஆசைப்பட்டது கிடைத்துவிட்டால் போதும் என்று நினைத்து அதை நீ சாதிக்க நினைப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரியதொரு திருப்பத்தை ஏற்படுத்திவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை கொடுத்த பலவிதமான கஷ்டங்கள், நீ நினைத்து கூட பார்க்க முடியாத சோதனைகள் என்று இவை எல்லாமும் ஏதோ ஒரு வகையில் உன்னை பின்னுக்கு தள்ளத்தான் நினைக்கின்றார்கள். ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு உனக்கு துணையாக தெய்வங்கள் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு அவசரப்பட்டு எதையும் செய்துவிடக்கூடாது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். அவசரப்பட்டு எடுத்து வைக்கின்ற எந்த ஒரு அடியும், நீ அவசரப்பட்டு செய்கின்ற எந்த ஒரு செயலும் உனக்கு ஏதேனும் பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்களை நீ அமைதியாக இருந்து பொறுமையாக இருந்து உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர, ஒரு பொழுதும் தன் கைக்கு வர நினைக்கின்ற விஷயத்தை உன்னுடைய அவ அவசரத்தினால் நீ தவற விட்டுவிடக்கூடாது என்று தான் அம்மா சொல்கின்றேன். தானாக கிடைக்கப் போகின்ற ஒரு விஷயத்திற்காக தேவையில்லாத தவறை செய்து அந்த விஷயத்தை நீ இழந்துவிடக்கூடாது என்று தான் அம்மா சொல்கின்றேன்.
சர்வ நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட விஷயம் உன் கைகளில் கிடைக்கும். அதற்கு இன்று தெய்வத்தினுடைய ஆசிகளை நிச்சயமாக பெற்றுக்கொண்டால் போதும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு பல கஷ்டங்கள் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதை தான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் இந்த கஷ்டத்திலிருந்து உன்னால் வெளிவர முடியும் என்பதனை ஆணித்தரமாக உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையால் முடியாத காரியம் என்ற ஒன்று எதுவும் இல்லை. பயந்து விடக்கூடாது. சற்றென்று பயந்து விட்டால் ஆனால் அதன் பிறகு எந்த ஒரு செயலையும் உன்னால் தொடங்கிவிட முடியாது. நீ தயக்கம் காட்டாமல் எந்த ஒரு விஷயத்தின் மீதும் பயமில்லாமல் அதை தைரியமாக செய்யும் பொழுது நிச்சயமாக அதிலிருந்து வரக்கூடிய முடிவும் உனக்கு சாதகமாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும், உனக்கான அன்பை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்படியெல்லாம் வாழ வேண்டிய இந்த வாழ்க்கையை உன்னுடைய அவச அவசரத்தினால் நீ வேறு திசையை நோக்கி இழுத்துச் சென்று விடக்கூடாது. அது உனக்கு வாழ்க்கையில் காலம் முழுவதும் நீங்காத வடுக்களை ஏற்படுத்திவிடும். நான் சொல்வது போல நீ எப்பொழுதும் பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் இருந்தால் போதும். உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ சாதாரண குழந்தை அல்ல, நீ தெய்வ குழந்தை. தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு உடன் இருக்கின்றது. அதனால் இந்த செயலை செய்யும் பொழுதும் பொறுமை மிகவும் அவசியம். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கானதாக மாறும் வரை நீ எந்த நேரத்திலும் உன் மனதில் இருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாமல் இருந்து கொண்டு இருந்தால் போதும். இந்த varahi எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக நடத்தி கொடுத்து விடுவேன். இந்த அம்மா நீ நினைத்ததை உன் வாழ்க்கையில் சாதித்து காட்டி விடுவேன். மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நல்ல நிலையோடு நல்ல மனநிலையோடு நீ இருந்துவிட்டால் போதும். உனக்கான பொறுமையை விடும் நம்பிக்கையோடும் நீ காத்திருந்தால் போதும். மற்றவை எல்லாம் உன் தாயானவள் நான் நடத்தி கொடுத்து விடுவேன். என்ன நடந்தாலும் எந்த நாளாக இருந்தாலும் அந்த நாள் உனக்காகத்தான் விடிந்திருக்கின்றது என்பதனை நீ மனதில் ஏற்றுக்கொண்டு இந்த விடியலை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்குண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.